வணக்கம் கேலக்ஸி நேயர்களுக்கு, நான் உங்கள் Sathakathulla. மீண்டும் கற்க கசடற நிகழ்ச்சியின் மூலமாக. ஆக்சுவலாக இது அட்மிஷன் காலகட்டம் அப்படிங்கிறனால நம்ம நான் நண்பர் ஒருத்தருடைய ரிக்வஸ்ட் அப்படிங்கிறதுக்காக தான் சில ப்ரோக்ராம்ஸ் கோர்சஸ் பற்றி சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதில் முதலாவது என்னன்னு சொன்னால், இந்த Aviation Management அப்படிங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் வந்து சமீப காலத்தில் இளைஞர்களுக்கு மத்தியில் கொஞ்சம் விருப்ப பாடமாக இருக்குது. நிறைய மாணவர்கள் அதை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதற்காக சில கல்லூரிகளையும் தேடி செல்றாங்க. தமிழ்நாட்டில் லிமிட்டட் காலேஜஸில் தான் வந்து அந்த யூஜியில் அந்த Aviation Management இருக்குது. யூஸ்வலாக பிஜியில் பண்ணக்கூடியது இப்போ யூஜிலே ஒரு கோர்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மற்ற சில மாணவர்கள் வந்து தமிழகத்தை விட்டு வெளியில் போய் அண்டை மாநிலங்களில் பெங்களூரில், ஹைதராபாத்தில், சில பேர் போபால் வரைக்கும் போய் படிக்கக்கூடிய மாணவர்களும் இருக்கிறாங்க இந்த Aviation Management கோர்ஸுக்காக வேண்டி. ஸோ இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு அற்புதமான கோர்ஸ். பிஜியில் பண்ண வேண்டியது யூஜிலே பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆனால் இதில் ஒரு விஷயம் முக்கியமானது என்னன்னு சொன்னால், இந்த கோர்ஸ் வந்து கட்டாயம் இவங்க வந்து ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டோட ஒரு டைஅப் வச்சிருக்கணும், ஒரு எம்ஓஐ போட்டிருக்கணும், இவங்களுக்குரிய ப்ராப்பர் ட்ரைனிங் அங்கே ஆன் சைட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ட்ரைனர்ஸ் இங்கே வந்து ட்ரைன் பண்ணணும். ஸோ இந்த எம்ஓயு எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குது, இவங்க டைஅப் வச்சிருக்கக்கூடிய ஏர்போர்ட்ஸ் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டா, பிஸி ஏர்போர்ட்டா, இல்லை ஒரு சாதாரண லோக்கல் ஏர்போர்ட்டா, எந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் கிடைக்குது. ஸோ நம்ம ஃபீஸ் கட்டி படிக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம என்ன கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதற்குரிய சூழ்நிலைகள் அந்த கல்லூரியில் அந்த ஏர்போர்ட்ல இருக்குதா அப்படிங்கிறத சேரக்கூடிய மாணவர்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா இப்போ நீங்கள் இதுக்காக வேண்டி வெளியூர் பயணம் செய்கிறீங்க, வெளியே அண்டை மாநிலத்துக்கு போறீங்க அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க கிளாஸ் ரூம் டீச்சிங்கோட இருந்ததுன்னு சொன்னால் தேவையான எக்ஸ்போஷர் கிடைக்காது, நம்ம மிஸ் பண்ணிடுவோம், நிறைய விஷயங்களை நம்ம தவற விட்டுருவோம். ஸோ அதனால என்ன ஆகுதுன்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த ஏர்போர்ட் ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ்டையோ இல்லை ஃபேக்கல்ட்டியோ இல்லை உங்களுக்கு தெரிந்த கல்வியாளர்கள் அதை பற்றின சரியான புரிதல் உள்ளவர்கள்ட்டையோ முழுமையாக தெரிந்து கொண்டு சரியான கல்லூரியை தேர்ந்தெடுப்பது அவசியம். Aviation management ஏன் இந்த ஒரு 3-4 கோர்ஸை பற்றி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதனுடைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது லிமிட்டட், மற்றது மாதிரி ஓப்பன் கிடையாது, லிமிட்டட். ஸோ அந்த லிமிட்டட் என்ட்ரிக்கு உள்ள நாம போகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்மளே தயார் செய்து கொள்ள வேண்டும். வெறும் டிகிரி பேப்பர் மட்டும் பத்தாது. ஸோ அதுக்கு தயார் செய்யணும்னா அதற்கு உரிய சூழ்நிலைகள், அதற்குரிய கல்லூரி, அதற்குரிய கல்வி அமைப்பு, அந்த என்விரான்மெண்ட் அமையணும். அதனால அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதா வந்து என்னுடைய வேண்டுகோள் முதலாவது. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 கோர்சஸ் அதே மாதிரி சம்மந்தப்பட்டதான் சொல்லிடுறேன். இந்த ஸ்பேஸ் இன்ஜினியரிங் இப்போ வந்து புதுசாக சில கல்லூரிகளில் வந்து இந்த ஸ்பேஸ் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டாவது Avionics இன்ஜினியரிங் என்ன, மூணாவது aerospace engineering. இந்த மூணு கோர்சஸ்மே வந்து கிட்டத்தட்ட பிசிக்ஸுடைய ஒரு பாகம் தான். இது வந்து ரொம்ப வெரி வெரி லிமிடெட், ரொம்ப லிமிட்டடாக தான் சில கல்லூரிகளில் மட்டும்தான் யூஜி பேச்சுலர் டிகிரியில் இன்ஜினியரிங்கில் இருக்குது. தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி, தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி. கர்நாடகாவில் சில இடங்கள் இருக்குது, ஆந்திராவில் சில இடங்கள் இருக்குது, வட மாநிலங்களில் சில இடங்கள்ல இருக்குது. ஸோ இந்த மாதிரி கோர்சஸ் படிக்கிறதுக்கும் மாணவர்கள் விருப்பப்படுறாங்க, தப்பே இல்லை. நீங்கள் விருப்பப்படுற கோர்ஸை விருப்பப்படுற கல்லூரியில் உங்களுடைய டிட்டர்மினேஷனோட நீங்கள் படிக்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. இதே தான் இப்போ நம்ம இதை படிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு ரிசர்ச் இன்ஸ்டியூட்ல இந்த கோர்ஸ் படிக்கிறோம்னா அதற்குரிய என்விரான்மெண்ட், லேப் ஃபெசிலிட்டிஸ், எக்ஸ்போஷர் எல்லாமே இருக்கும். ஒரு ரிசர்ச் இன்ஸ்டியூட் இல்லாமல் ஒரு சாதாரண பின்தங்கிய நகரத்தில் ஒரு கல்லூரியில் படிக்கிறோம்னு சொன்னால் இதற்குரிய வசதிகள், வாய்ப்புகள், நமக்கு தேவையான அறிவை கொடுக்கக்கூடிய லேப், ரிசர்ச் சென்டர், இந்த ஸ்பேஸ் பற்றின படிக்கிறோம்னு சொன்னால் அதுக்குரிய என்விரான்மெண்ட் எல்லாம் இருக்குதா, எந்த ரிசர்ச் சென்டரோட இவங்க டைஅப் வச்சிருக்கிறாங்க, அங்கே கூட்டிட்டு போறாங்களா, இல்லை அங்கிருந்து நமக்கு யாரும் ட்ரைனிங் தர்றாங்களா அப்படிங்கிற விஷயத்தை உறுதிப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த ஸ்பேஸ் சயின்ஸ் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, வெரி வெரி லிமிடெட். எப்படி Aviation Management லிமிடெடோ அதை விட லிமிடெட் வந்து ஸ்பேஸ் சயின்ஸ். முன்னாடி வந்து ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் ஒரு டிகிரி படித்தாங்க, மரைன் இன்ஜினியரிங் படித்தாங்க, என்ன ஏரோ டைனமிக்ஸ், இப்படி சில சில கோர்சஸ்லாம் படித்தாங்க. ஸோ அதுக்குரிய ஏற்பாடுகளை வந்து அந்தந்த கல்லூரிகள் செய்து வச்சிருந்தாங்க. ஆனால் இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படின்னு வரும்போது அதற்குரிய முழுமையான வசதி வாய்ப்புகள் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய கல்லூரிகள் இருக்குமா என்பது தெரியாது. படிக்கலாம், ஆனால் இதற்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் இருக்கு. ஸோ நாம ஒரு படிப்பை ஆரம்பிக்கிறோம்னு சொன்னா நம்ம போய் சேர வேண்டிய டெஸ்டினேஷன் என்னங்கிறது நமக்கு மிக சரியாக தெரியும். அதில் எந்த விதமான சுணக்கமும் ஏற்படாமல் அதை போய் அடைந்து விட வேண்டியது முக்கியம். இடையில எங்கேயாவது நம்ம தடங்களாயிட்டோம்னு சொன்னா நம்மளுடைய படிப்புக்கு தகுந்த எக்ஸ்போஷர், நாலெட்ஜோ இல்லை வேலை வாய்ப்புகளோ கிடைக்கிறதுல மிகப்பெரிய தடங்கள் வந்துடும். அதனால ஒரு குறிக்கோளோட இறங்குறீங்கன்னு சொன்னா அந்த குறிக்கோளை அடையிறதுல எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காம அதை அடைந்து விடுங்க. அதுதான் இந்த கோர்ஸ் படிக்கிறவருடைய மிக முக்கியமானது. ரொம்ப லிமிட்டட் காலேஜில் தான் இருக்கு. ஸோ நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய கல்லூரியில அதற்கு உரிய, முதல்ல சொன்ன மாதிரி தான், அதற்கு உரிய ஸ்பேஸ் இருக்குதா, கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதா, முடிச்சதுக்கு பிறகு நாம போகக்கூடிய இடம் எங்கே, அதற்குரிய வழியை அவர்கள் ஏற்படுத்தி தரார்களா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஸ்பேஸ் டெக்னாலஜி படிக்கும் போது நாம வந்து போகக்கூடிய வேலைக்கு போகக்கூடிய இடம் வந்து மிகப்பெரிய உயரம்.
அந்த உயரத்துக்கு போகிறதுக்கு நம்மளை தயார் செய்யணும். அதற்குரிய தயாரிப்புகளுக்கு முழுமையாக இந்த கல்லூரி ஒரு பாலமாக அமைஞ்சு நம்மளை அங்கே கொண்டு போய் சேர்க்கணும். அதற்குரிய சூழ்நிலை முழுமையாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் தாராளமாக இந்த கோர்ஸை நீங்கள் விருப்பப்பட்டு படிக்கலாம். படித்த மாதிரி நீங்கள் நினைச்ச உயரத்தையும் அடையலாம். வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.